ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா மூஞ்சி இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, தூங்கி எந்திரிச்சிருக்கேன். தூங்கி ரொம்ப ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ போட்டு. சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு எந்திரிச்சேன். வா டீச்சர் போடாமா வரேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, காய்கறி வச்சு வெஜ்ஜு குருமா செய்ய போகிறோம். காலையில் பூரி போட்டு வெஜ்ஜு குருமா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம வெஜ்ஜு குருமா செய்ய போகிறோம். வெஜ்ஜு குருமாவுக்கு என்னென்ன தேவைன்னா பாருங்கள். பட்டை, கிராம்பு, கிராம்பு மூணு எடுத்திருக்கேன். பட்டை, சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு காரம் எவ்வளவு தேவையோ அவ்வளவு தக்கன நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெஜ்ஜு குருமாவுக்கு போடுறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு அஞ்சாறு பீன்ஸு, இது வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி. இப்போ இதெல்லாம் நறுக்கிக்கிறோம் பாருங்க. இப்போ இந்த இஞ்சி, பூண்டு, தேங்காய், இப்போ இஞ்சி, பூண்டு, தேங்காய், இந்த பட்டை, சீரகம், சோம்பு இதையெல்லாம் போட்டு அரைக்கணும். நல்லா மிக்சியில் போட்டு ஒட்டுக்க போட்டு அரைச்சிக்கிருவோம். இதோட சேர்த்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறோங்க. முந்திரி பருப்பு கசகசா சேர்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் கசகசா இல்லை, நான் இன்னும் முந்திரி பருப்பு எடுத்து ஓப்பன் பண்ணலை. முந்திரி பருப்பு எடுத்துக்கிறேன் பாருங்க. இப்போ முந்திரி பருப்பும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நறுக்கி நம்ம மிக்சியில் போட்டு ஆட்டிக்கிறோம். இப்போ பாருங்க, சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம எடுத்தோம் இல்லையா சோம்பு, அதில் கொஞ்சம் போல் எடுத்துருக்கு. இப்போ சோம்பை போட்டுக்கிடுவோம். இப்போ எண்ணெயில் சோம்பு போட்டோம். கொடி தண்ணி இருந்திருக்கு சோம்பு. பாருங்க, சோம்பு போட்டுதான் தாளிக்கணும். இந்த புளி நமக்கு கொஞ்ச நேரம் பேக் கேமரா புளி வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கிறோம். வணங்கட்டும். பாருங்க, நல்லா வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ எங்கிட்ட வந்து புதினா எடுத்து வச்சிருக்கேன். மல்லித்தழை இல்லை. தண்ணிக்குள்ள பாருங்க, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் தண்ணிக்குள்ள கிடக்கா. இங்கே நம்ம வந்து மிக்சியில தேங்காய், இஞ்சி, பூண்டு, கசகசா, கசகசா போடலை, சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு ஆட்டி வச்சிருக்கோம். முந்திரி பருப்பு, தக்காளியும் இதுலயே போட்டு ஆட்டிட்டேன். அப்பதான் அது நல்லா இருக்கும் போடுறதுக்கு.
பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்ப இதுல வந்து நம்ம நறுக்கி வச்ச காய்கறியை சேர்த்துக்கிடுவோம். இப்ப காய்கறி ஃபுல்லா நம்ம சேர்த்துட்டோமா, கொஞ்சம் இந்த எண்ணெயில இது வணங்கட்டும். இந்த இதோட உங்களால முடிஞ்சா காய் வெங்காயத்தை குறுகவே நறுக்கிருங்க. அப்படி நீள நீளமா நறுக்கினா கூட அது கொஞ்சம் நல்லா தெரியாது. ஏன்னா வந்து காய்கறி நம்ம எந்த அளவுக்கு நம்ம நறுக்கிருக்கோம்ல, அப்ப வந்து அதுவும் கொஞ்சம் இதா இருந்துச்சுன்னா அதுவும் நல்லா இருக்கும். இது நறுக்குன நான் தான் நறுக்கினேன் அவசரத்துக்கு. பாருங்க, இப்ப இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அந்த மசாலா சேர்த்துக்குவோம். ஆஹ் மஞ்சப்பொடி வேணுங்கிறவங்க மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். ஆனா நான் மஞ்சப்பொடி சேர்க்க மாட்டேன். இது வந்து குருமாங்கிற போது வந்து இது நம்ம இறக்கும் போது கொஞ்சம் கூட தயிர் விட்டு நம்ம இறக்கிக்கிறதுனால கொஞ்சம் வெள்ளையா இருந்தாதான் நல்லா இருக்கும். இது நல்லா இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்ப இது வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அதை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்ப நம்ம அரைச்சு வச்ச மசாலா சேர்த்துக்கிட்டு அடுப்ப சிம்முல வச்சுதான் இதை கிளறணும். ஏன்னா வந்து மசாலா வந்து அடியில பிடிக்கும். பாருங்க, கைய அடியில பிடிக்குதுவா. இது நல்லா, ஏன்னா இதுல வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்து ஆட்டியிருக்கோம், சேர்த்துதான் ஆட்டணும், அப்பதான் நல்லாவும் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க சே வணக்கிட்டு இதுவாக நான் வந்து அரைச்சிருக்கேன் சேர்த்து. பாருங்க இப்ப எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் நல்லா வேகட்டு. இதுல நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்ப உப்பு சேர்த்து நம்மளுக்கு எவ்வளவுக்கு தேவையோ அவ்வளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிற வேண்டியதுதான். பாருங்க, இப்ப எங்களுக்கு இவ்வளவு தண்ணி போதும். நாங்க அரைச்ச மசாலைக்கு இந்த இந்த அளவுக்கு எங்களுக்கு தண்ணி போதும். இப்போ உப்பு போட்டு நான் தண்ணி ஊற்றி எங்களுக்கு இந்த அளவுக்கு போதும். நாங்கள் எத்தனை பேர்? நான், என் பையன், என் பொண்ணு, எங்கள் மருமக, நாலு பேர். எங்களுக்கு இந்த அளவுக்கு நாலு பேருக்குன்னா இந்த இவ்வளவு தண்ணி போதும். இந்த காய் வேகிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஐயோ சட்டி கருகுது. இப்போ உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நீ இது வந்து நல்லா கொதிக்கட்டும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம இறக்கும் போது கொஞ்சம் தயிர் ஊற்றி இறக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். பிடிக்கிறவங்க தயிர் ஊற்றிக்கிறலாம், பிடிக்காதவங்க தயிர் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்க, இங்கிட்டு நான் பூரிக்கு சட்டி வச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றி பூரி போட போகிறோம். நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் வத்தணும். இது ஒரு கிண்டு கிண்டிக்கிறது. இங்கிட்டு பாருங்க, பூரி போட்டுட்டு இருக்கேன். நீங்கெல்லாம் எப்படி இப்படி வெஜ்ஜு குருமா வைப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ஏதாவது சேர்க்கணுமா என்னன்னு சொல்லுங்க. நம்ம சேர்த்துக்கிடுவோம். அடுத்தாட்டி கூட ஏதாவது சேர்க்கறதா இருந்தா நம்ம சேர்த்து வச்சு இது பண்ணிக்கிடுவோம். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு.
எங்கள் பாப்பா அங்கே உருட்டிக்கிட்டு இருக்கு. இங்கே சுட்டிருக்கேன் பாருங்க, அப்படியே புஷ்ஷுன்னு நிற்கிது, தெரியுதா? எங்க பூரிய எப்படி இருக்கணும், அப்படியே புஷ்ஷுன்னு நிற்கிது பாருங்க. பாருங்க, நம்மளுக்கு நீ இந்த அளவுக்கு குருமா இருந்தாத்தான் நம்மளுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாவது நல்லா இருக்கும். இப்போ வந்து குருமா ரெடி ஆயிருச்சு. நம்ம இதில் இப்போ கொஞ்சம் தயிர் மட்டும் நம்ம ஊற்றிக்கிடுவோம். அப்படியே நல்லா அமுக்கி விட்டாவே பூரி நல்லா உப்பலா வரும். இந்த வந்துருச்சா இருங்க, சூப்பரா நல்லா வந்துருச்சா உப்பலா. பூரி உள்ள போட்டதும் நல்லா அமுக்கி விட்டாவே நல்லா வந்துடும். நீங்க பூரி மாவு பிசையும் போதே பூரி மாவுல சப்பாத்தி சப்பாத்திக்கு நம்ம அது போடணும்னு அவசியம் இல்லை. பூரிக்கு நம்ம பிசையும் போதே முட்டை, கொஞ்சம் நெய் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சா நல்லா இப்படி உப்பலா வரும். பாருங்க, நான் போட்ட பூரி எப்படி உப்பலாவே நிற்கிது, பார்க்கும் போதே தெரியும். இங்க இருங்க, எப்படி ஹோட்டல்ல மாதிரி அப்படியே உப்பலா நிற்கிது பாருங்க. அப்படியே இது இப்போ போட்ட பூரி கொஞ்ச நேரம் இது இதெல்லாம் போட்டு பாருங்க. ஆனால் ரொம்ப நேரத்துக்கு இதெல்லாம் இருக்காது. எப்படி இருந்தாலுமே இது கொஞ்சம் லேட்டாக ஆக ஆக அப்படி இதாயிரும். பாருங்க, இப்போ போடுறேன் பாருங்க. இது காலை சாப்பாட்டுக்கு தாங்க பூரி போட்டு வெஜ்ஜு குருமா வச்சுக்கிற வேண்டியதுதான். இப்படி பேத்தி அழுகுறா, என் மயன் தொட்டி ஆட்டுறியான். அவன் வேலை விட்டு வந்தாவே பேத்தி தூங்க விட மாட்டியான், சினிக்கிட்டே இருப்பா. எழுப்பி விட்டுருவான் வந்த மருமகளை. பாருங்க எப்படி இருக்கணும், நல்லா கலரா நல்லா வந்துருச்சா. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நான் இதுல கொஞ்சம் லைட்டா நான் ரவை சேர்த்திருக்கேன். வறுத்து நைட்டு உப்புமாவுக்கு இருந்த ரவையை கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நல்லா. பொடிச்சு போடணும்னு சொல்லுவாங்க, நான் பொடிக்கவும் இல்லை, அப்படியே தான் சேர்த்திருக்கேன். பொடிக்காமையே நான் சேர்த்திருக்கேன் சும்மா. உங்க வீட்ல எல்லாம் நீங்க பூரிக்குமே நீங்க எப்படி மாவு பிசைவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டுல இன்னைக்கு பூரி மசால் கிழங்கு பெரும்பாலும் செய்வோம். ஆனா இன்னைக்கு வெஜ்ஜு செய்வோம் அப்படின்னு கொஞ்சம் வெஜ்ஜு குருமா வைப்போம் அப்படின்னு வெஜ்ஜு குருமா வச்சேன். இதுக்கும் நல்லா இருக்கும் பூரிக்கு. பெரும்பாலுமே நாங்கள் பூரி கிழங்கு தான் வைப்போம். சப்பாத்திக்கு ஒரே பூரி கிழங்கு தானே வைக்கிறோம் அப்படின்னு நான் இப்போ இன்னைக்கு பூரி கிழங்கு நான் வைக்கல.
பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரா. எங்க பாப்பா இங்க உருட்டிக்கிட்டு இருக்கு, அங்க இருந்து உருட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க. சூப்பரான பூரி வெஜ்ஜு குருமா ரெடி. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இங்க பாருங்க, இங்கேயும் சுட்டு வச்சிருக்கேன், இங்கேயும் சுட்டு வச்சிருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.